வந்துட்டு டென்ஷர் போட்டிருந்தேன். இப்போ வந்துட்டு நல்லா இதாக இருக்குது. டென்ஷர் இருக்குது. டென்ஷர்னால் நம்ம டெய்லி மெயின்டைன் பண்ணணும். ஸோ அந்த தொல்லை இல்லை.
ம்ஹும். ம்ஹும்.
இப்போ வந்துட்டு ஒரு கான்ஃபிடண்ட்டாக இருக்குது.
ம்ஹும்.
டென்டல் கிளினிக்கும் சரி, இங்கேயும் வந்து நம்ம பெற்ற சிகிச்சையில் வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க.
ம்ஹும். அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Braces சென்டரில் பல் மருத்துவராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம கூட நம்மளோட யூடியூப் நேயர் இருக்காங்க. சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு முழு தாடையில் இம்பிளான்ட் பொருத்துறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்களுக்கு எலும்போட அளவு ரொம்பவே குறைவாக இருந்தது. எலும்பு குறைவாக இருந்தாலுமே இம்பிளான்ட் உடனே பொருத்தி ஃபிக்ஸடாக பற்களும் உடனே கொடுக்குற நவீன தொழில்நுட்ப முறைகள் நிறைய இருக்குது. அந்த முறையை பயன்படுத்தி நம்ம அவங்களுக்கு ஃபிக்ஸடாக பற்கள் ஐந்தே நாட்களில் கொடுத்துருந்தோம். சாரோட சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். சொல்லுங்க சார்.
வணக்கம். எனக்கு வந்துட்டு முன்னாடி வந்துட்டு பிரிட்ஜஸ் இருந்தது.
ம்.
முன்னாடி இருந்த பிரிட்ஜஸ் வந்துட்டு அது பார்த்தோன்னா ஆடி இருந்தது.
ம்.
ஸோ அப்போ வந்துட்டு நிறைய பேர் கன்சல்ட் பண்ணும்போது வந்துட்டு இம்பிளான்ட் வந்து பெட்டராக இருக்கும்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ தான் வந்துட்டு நான் யூடியூப்பில் வந்துட்டு நம்ம பெஸ்ட்டு லேசர் கிளினிக் வந்து பற்றி கேள்விப்பட்டேன்.
ம்.
வந்துட்டு நான் உடனே வந்துட்டு மீட் பண்ணேன். மீட் பண்ணோன்னே அவங்க சொன்னாங்க. அவங்க சொன்னோடனே எனக்கு வந்துட்டு கான்ஃபிடண்ட்டாக இருந்தது. முதல்ல எனக்கு முன்னாடி சொன்னவங்கெல்லாம் வந்துட்டு மேலே இருக்க இது மேலே இருக்க டைட்டானியம் ஸ்க்ரூஸ் வந்துட்டு போட்டாலும் வந்துட்டு உங்களுக்கு நிற்காதுன்னு தான் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அதான் அவங்க சொல்லி ரிஜெக்ட் பண்ணாங்க. பட் வந்து நீங்கள் வந்து கேட்கும்போது அவங்க வந்து நியூ டெக்னிக் இருக்குது, ஒரு பார் வந்து இன்சர்ட் பண்ணிட்டு பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது கேட்டவுடனே எனக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் இன்க்ரீஸ் ஆச்சு. சரி ஓகே, அந்த இம்ப்ளான்ட் எல்லாம் வந்துட்டு இது நல்லா இது டைட்டாக இது பண்ணிவிட்டு இருக்க மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது. அப்போ வந்து அக்செப்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு நல்லா ஒரு கான்ஃபிடண்ட்டாக இருக்குது கம்பேரிட்டிவ்லி முன்னாடி இருந்ததோட வந்து கீழேயும் எனக்கு வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு மூணு பிரிட்ஜ் வரும், ரெண்டு பிரிட்ஜு.
ஓகே. ம். ம்.
இந்த சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சுட்டு பர்மனெண்ட் இது போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நான் பெட்டராக ஃபீல் பண்ணேன்.
ம். ஓகே. ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி உங்களுக்கு எதுவும் பயம் இருந்ததா சார்? இம்ப்ளான்ட் பண்ணும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு எதுவும் பயங்கள் இருந்ததா சார்?
பயம் வந்துட்டு நார்மலாக இருக்கும். நம்ம வந்துட்டு I think minimum நீங்கள் வந்துட்டு பத்து பத்து இம்ப்ளான்ட் போடணும்னு சொன்னீங்க. அது வந்துட்டு ஒரே டைம் போடும்போது எப்படி இருக்கும்னு நேச்சுரலாக இருக்கிற பயம்தான் இருந்தது.
ம். ம்.
மற்றபடி எனக்கு சரி ஓகே, நிறைய நிறைய பேர் நீங்கள் பார்த்துருக்காங்க, யூடியூப்ல பார்க்கும்போது நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. அது என்னோட ஏஜ்டு பர்சன்ஸ் எல்லாம் பண்ணியிருந்ததுனால கொஞ்சம் ஒரு கான்ஃபிடென்ட் நம்ம வந்துட்டு தாங்க முடியாட்டு.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம்.
பட் அஃப்கோர்ஸ் என்னோட மேலே இருக்க இது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்குன்னு சொன்னீங்க, அதோட ஒரு அதோட இதுதான் கொஞ்சம் பயம் இருந்தது.
ம்ஹ்ம். ம். எலும்பு சாஃப்ட்டா இருக்குங்க. ம். ம்ஹ்ம்.
மற்றபடி பண்ணி பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் இது ஃபீல் ஃபீல்
ஓகே, ஓகேங்க. ஸோ இப்போ வந்து என்னெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கீங்க சார் நீங்கள்? உங்களுக்கு இப்போ தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், ஒரு ரெண்டு நாள் தான் ஆயிருக்கும். இப்போ என்னெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கீங்க சார்?
இப்போ வந்துட்டு நார்மல் ஃபுட்டு தான், ரொம்ப ஹார்டாக இல்லாமல் சாஃப்டாக இருக்க மாதிரி இதுதான் இது பண்ணுறேன்.
ம். ம். ம்.
ரொம்ப ஹார்டாக இருந்தாலும் கையில் முதல்ல கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்றேன்.
ம்.
ஒன்றும் இல்லை, நார்மலாக இருக்க மாதிரி இருக்குது. நம்ம நார்மலாக மெயினாக சீவ் பண்ண முடியுது, நல்லா ஃப்ரீயாக சீவ் பண்ண, அதான் மெயின் இருக்குது நம்மளுக்கு, அது பண்ண முடியுது.
ம்ஹ்ம். ஓகே சார். ஆ. ம். ஓகே. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து மேல் தாடையில் எலும்பு ரொம்ப கம்மியாக இருந்தது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து டைட்டேனியம் பார் கொடுத்து வந்து பல்லு கொடுத்துருக்கோம். மொதல் ரெண்டு மாதத்துக்கு நீங்கள் எல்லா உணவுமே நல்லா வேக வச்ச உணவு எல்லா உணவுமே நீங்கள் சாப்பிட்லாம். ரெண்டு மாதத்துக்கு அப்புறமா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஹார்டான ஃபுட்டும் நீங்கள் வந்து எடுத்துக்க ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ நிறைய பேர் இந்த இம்ப்ளான்ட்னா ஒரு பயம் இருக்குது, பல் எடுக்கிறதுனா ஒரு பயம் இருக்குது, அதனாலே சிகிச்சையை வந்து ரொம்ப வருஷங்கள் தள்ளி போட்டுறாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க சார்?
என்ன கேட்டேன்னா, நான் வந்து ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி தான் அந்த இது கீழே வந்துட்டு ஃபுல்லாக போச்சுன்னு சொல்லிட்டு பிரிட்ஜு பண்ணியிருந்தேன்.
ம். ம்.
எனக்கு அப்போவே ஆக்சுவல் நான் அந்த பர்டிகுலர் டாக்டர் கிட்ட வந்து கேட்டேன் நான், இம்ப்ளான்ட்னா எப்படின்ட்டுன்னா அவங்க வந்துட்டு அவங்க ஸ்பெஷலிஸ்ட் யாரோ கூப்பிட்டு தான் பண்ணணுன்றதுனால அவ்வளோ என்கரேஜ் பண்ணல.
ம். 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 ம்.
ஸோ எனக்கு முன்னாடியே அந்த டைமில் இந்த மாதிரி கொஞ்சம் ரிசர்ச் எல்லாம் பண்ணியிருந்தேன்னா மேபி நான் வந்து டூ இயர்ஸ் முன்னாடியே ப பண்ணியிருந்துருக்கலாம்.
ஓகே. ம். ம்.
எனக்கு எனக்கு அப்போவே வந்து பிரிட்ஜு இங்கே டென்ஷன் இதெல்லாம் போட்டாங்க.
ம். ம்.
ஸோ அதுக்கு பதிலாக அந்த காஸ்ட்டை வந்து நான் சேவ் பண்ணியிருந்துருக்கலாம்.
ம். ம்.
அப்போயே நான் போட்டிருந்தேன்னா வந்துட்டு சேவ் பண்ணிருக்கலாம்.
ஓகே. ம்.
இன்னும் கொஞ்சம் மேபி எலும்பும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கலாம் டூ இயர்ஸ் முன்னாடி.
ம். நல்லா இருக்கும்போது ம்.
அதுதான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் பண்ணோன்னா அது வந்து பெட்டர் நமக்கு.
ம். சீக்கிரம் பண்ணும்போது தாடை எலும்பு நல்லா இருக்கும் போதே நம்ம வந்து இம்ப்ளான்ட்டும் பொருத்த முடியும். ஓகே, ரொம்ப நன்றி சார். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப நன்றி sir.
ரொம்ப ரொம்ப நன்றி doctor.
Thank you, thank you, thank
ரொம்ப அவங்க நல்லா ப்ரொஃபஷ்னலாக வந்துட்டு அந்த டைம் மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே பக்காவாக பண்ணாங்க.
you.
ரொம்ப திருப்தியாக இருக்காங்க.
Okay, நன்றி சார்.
நன்றி.
Thank you, thank you.